இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே செய்ய போகிறோங்க முட்டை பரோட்டா. அதுக்கான வீடியோ. அதாவது நீங்கள் கரெக்டாக போய் கடையில் போய் ஒரு 4 பரோட்டா வாங்கிக்கோங்க. 4 பரோட்டா வாங்கிட்டு அதில் 2 பரோட்டா நல்லா பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டு சால்னா ஒரு இதில் ஊற்றி வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா மெதுவாக பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிற அளவு, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க.
அடுத்து தனியாகவும் கட்
பண்ணி வச்சுக்கோங்க. பரோட்டா வச்சு சாப்பிட்டா நல்லாவும் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வடை சட்டியை கொஞ்சம் சுட வச்சுக்கோங்க. நான் வடை சட்டியில் போட்டேன். உங்களுக்கு தோசைக்கல் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க. அடுத்து பரோட்டா போட்டுருங்க. பரோட்டா போட்டு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. அடுத்து பரோட்டா போட்டு அடுத்து நம்ம வெட்டி வச்ச ஆனியன், அதுக்கடுத்து சால்னா, கடை சால்னாவே வச்சுக்கோங்க, அதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்து கொஞ்சம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நீங்கள் வாட்டுக்கு கிண்ட ஆரம்பிச்சிருங்க. நல்லா ஹையில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி நம்மளால் கிண்டுறதை நம்ம வீடியோ எடுக்க முடியலங்க. ஸோ கடை பரோட்டா மாதிரி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டிப்ஸ்ன்னு நான் சொல்கிறேன், கமெண்டில் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தட்டில் வச்சாச்சு. தட்டில் வச்சுட்டு கறி கிரேவி வச்சு வேறு லெவலில் டெக்கரேட் பண்ணியாச்சு. கொஞ்சம் லாஸ்ட்டாக வெட்டி வச்சிருந்தோம்ல ஆனியன், அதையும் கொஞ்சம் வச்சு அப்படியே மூணையும் கலந்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், நல்லா உதிர்ந்து வந்துருச்சு, நல்லா இருந்தது. கடையில் வாங்கின மாதிரி இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு இப்படி பண்ணணுன்னா நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன். மூணையும் எடுத்து வச்சு வேறு லெவலில் ஒன்றா சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு மெசேஜ் போடுங்க, என்னென்னு டிப்ஸ் நான் சொல்கிறேன். பாய் பாய்.